எத்தனை நாள் ப்ரோ கொடுத்தீங்க? எத்தனை நாள்ல சரியாச்சு அது?
எனக்கு அதான் ப்ரோ ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேனே, மறுநாள் டே பை டே ரிசல்ட் வந்துச்சு ப்ரோ எனக்கு நைட்டு.
ஓகே, அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாவே தெரியுது உங்களுக்கு. அந்த அந்த எச்சத்துல எல்லாம் புழுலாம் வர ஆரம்பிச்சிடுச்சு.
ம் நான் ஆமாம், நான் வந்து நம்பலை ஃபர்ஸ்ட்டு.
ஆ ஆ
கூண்டு கூண்டில் விட்டு கொடுத்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அந்த கூண்டில் போய் பார்த்தேன், புழுவெல்லாம் வெளியே வந்து.
ஆ சிக்ஸுக்குமே.
ஆ சிக்ஸுங்குமே.
ம் குடல் புழு நீக்கத்துக்கு நம்ம வேற எந்த மருந்து பக்கத்துல இந்த மருந்தே நம்ம யூஸ் பண்ணலாங்களா?
ஆ யூஸ் பண்ணலாம் ப்ரோ. நான் அது இப்போ ஒரு மூணு குஞ்சு உறங்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ
இப்போ இதுதான் கொடுத்துட்டு வரேன் டெய்லி.
ஓகே
அது கூட தனியாக தான் அடிச்சு வச்சிருக்கேன் அது.
ஓகே. அப்போனா இந்த மருந்து இம்யூனிட்டி பூஸ்டர் குடல் புழு நீக்கிறதுக்கு, குறுகி நிற்கிறதுக்கு, ஆக்டிவா இல்லைன்னா ஆக்டிவா இருக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு, ப்ளஸ் இந்த சுக்காக்கு மெயினாக இதெல்லாம் கொடுத்தா க்யூர் ஆகும்னு நீங்கள் கண் கூட ரிசல்ட் பார்த்துருக்கீங்க.
ம் ம் பார்த்துட்டு தான் ப்ரோ உங்களுக்கு. அப்போ நான் ஒரு நாலாவது நாளோ அஞ்சாவது நாளோ ஃபோன் பண்ணியிருப்பேன் ப்ரோ உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் பண்ணீங்க. ஏன் இதெல்லாம் கேட்குறேன்னா ப்ரோ, நான் யூஸ் பண்ணுங்க நீங்கள் சொல்லும் போது நம்மள கஸ்டமரு, ஏன்னா ஒன்று ஒன்று பட்டா ரேட்டு உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு வளர்க்குறாங்க.
ம் ம்
ஏதோ நம்ம நல்லா ஆகும் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சால் அவங்க அதில் ஒரு ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா போடுறாங்கன்னா அதில் ஒரு பலன் இருக்கணும் உங்களுக்கு.
ஆமாம்
அதனால தான் நான் உங்களுக்கு இத்தனை கொஸ்டினும் நான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
சும்மா நம்ம சொல்லிட்டோம்னா ஆமாம் வாங்கி அதனால அவங்க ம்
சும்மா யாரும் வாங்க முடியாது. சும்மா ஒருத்தன் ஒருத்தன் சும்மா வித்துருவான், காசுக்காக பார்ப்பாங்க.
ஆ ம் ம்
அதே மாதிரி காசு வந்தா போதும் ஏதாச்சும் குத்துடுறான்ட்டு குத்துருவாங்க.
ம் ம்
திருப்பி கஸ்டமருக்கு கம்ப்ளைண்ட் வராது, தான் இந்த ரிசல்ட் வராது.
ம் ம்
அப்படியே தெரிஞ்சுப்பாங்க, இவங்ககிட்ட வாங்கினா வேலையாகாது,
ம்
நம்ம வேற ஆள் பார்த்துக்கலாம்.
ம்
அந்த அந்த காசு வேஸ்ட் தானே. நம்ம கிட்ட நம்ம நம்ம வந்து ஒருத்தரை நம்பி வாங்கணும்னா அந்த அந்த அவர் செய்யறவரு நம்மளுக்கு நம்பியே தரணும்.
அதுக்கு தான். ம் ம் அவங்க கொடுக்குற கூடிய ஓகே ப்ரோ, அதுக்கு தான் கேட்குறேன் உங்களை திருப்பி திருப்பி இவ்வளோ விஷயம் கேட்டதுக்கான காரணமே அதுதான்.
நல்ல ரிசல்ட் ப்ரோ, தைரியமா தரலாம் ப்ரோ. ம்
நம்பி நம்மளை நம்பி வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிசல்ட் நம்மளுக்கு காமிச்சாதான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவும் தேவையில்லை, கோழி சரியாகணும், அது மூலியமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு அவங்க அவங்களுடைய பண்ணையை வளர்த்துட்டு போகணும்.
ம்
நம்ம கிட்ட இம்யூனிட்டி பூஸ்டரும் காப் சிரப்பும் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க.
ம் ஆமாம் ப்ரோ.
உங்களுக்கு கோழிக்கு என்ன பிரச்சனை இருந்துச்சு, எதுக்காக ஆர்டர் பண்ணி வாங்கினீங்க, எப்படி பார்த்து வாங்கினீங்க, அந்த டீட்டெயில் சொல்ல முடியுமா?
நான் வந்து யூடியூப்ல பார்த்தேன் ப்ரோ, இந்த மாதிரி குஞ்சுங்களுக்கு வந்து நம்ம ஒரு பக்கம் ரொம்ப அடி வாங்கினோம் ப்ரோ.
ம் ம் ம்
குஞ்சுங்க ப்ரீட் பண்ணுவோம், அது குஞ்சு நிற்குமோ நிற்கல,
ம்
எல்லாமே இறந்து போய் ஒரு பத்து குஞ்சுல ஒரு ரெண்டு குஞ்சு தான் நிற்கிற மாதிரி இருந்து.
ம் ம்
அப்புறமா நிறைய சேனல் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ம் ம்
அதில் ட்ரஸ்டடாக சரின்ட்டு KRM என்டர்பிரைஸ் உங்களை கான்டாக்ட் பண்ணேன்.
ஆமாம், MaathiYosi YouTube channel நம்மளுது, அதில் தான் வீடியோலாம் போட்டிருக்கோம்.
ஆ
ஓகே. ஆமாம், ஆர்டர் பண்ணியிருந்தீங்க, நான் பார்த்தேன். என்ன பிரச்சனை? வேறு குஞ்சு இல்லாமல் வேறு எதனா பெரிய கோழிங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்துச்சா? என்ன ப்ரீடு ப்ரோ நீங்கள் வளர்க்குறீங்க?
நம்ம வளர்க்குறது எல்லாமே veppore ப்ரோ.
veppore சண்டை சேவல் தான்.
ம் சண்டை சேவல்.
ஓகே. கோழிங்களுக்கு, பெரிய கோழிங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்துச்சுங்களா?
பெரிய கோழியும் நம்மளுக்கு சுக்காலேருந்து ரெடி பண்ணோம் ப்ரோ. நம்ம இந்த இம்யூனி ஆமாம்.
முன்னாடி sukka இருந்துச்சு. ம் ஓகே. நம்மக்கிட்ட மருந்து வாங்கி கொடுத்து ரெடி பண்ணீங்க.
ம் ஆமாம் ப்ரோ.
ஓகே. எப்படி கொடுத்தீங்க? எவ்வளோ நாளில் ரெடி ஆச்சு? என்ன கண்டிஷனில் இருந்துச்சு? அந்த டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுங்கள் கொஞ்சம் ப்ரோ.
நான் எல்லா மெடிசனும் கொடுத்து பார்த்துட்டும் கூட உடம்பு ஏறல.
ஆ
சித்தெலும்பா இருந்துச்சு ப்ரோ.
இங்கிலீஷ் மெடிசன் முன்னாடி பண்ணிட்டு இருந்தீங்க நம்ம மருந்து கொடுக்குறதுக்கு முன்னாடி.
ஆமாம், நான் கொடுக்குற மாதிரி நிறைய இங்கிலீஷ் மெடிசன் எல்லாம் கொடுத்து எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்தோம், எதுவுமே முடியல.
ஆ
கோழியாலும் நம்மளாலையும் எதுவுமே பண்ண முடியல.
ஆ ஆ
சரி லாஸ்ட் ஒரு வாட்டி nattumarunthu ட்ரை பண்ணலாம்
ஆ ஆ
வந்துட்டு ஒரு ஒரு பட்டாவை ஒன்று ரெடி பண்ணோம் ப்ரோ. உங்கள் இம்யூனிட்டி பூ இம்யூனிட்டி பூஸ்ட் கொடுத்து
ஆ
பட்டாவை ரெடி பண்ணிட்டு இப்போ நல்ல ஸ்டேஜில் நிற்கிது ப்ரோ பட்டா.
பட்டா நல்லா இருக்கு. ஓகே. எப்படி எப்படி கொடுத்தீங்க ப்ரோ மருந்து? நம்ம இம்யூனிட்டி பூஸ்டரும் காஃப் சிரப்பும் உங்களுக்கு கொடுத்தேன். எப்படி ரெடி பண்ணீங்க, எப்படி கொடுத்தீங்கன்றத சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம்
எப்படி கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியும், அதுக்காக கேட்குறேன்.
நான் கொடுத்து வந்து மூணு வேளை கொடுத்தேன் bro.
ஆ okay.
Immunity immunity booster மட்டும் ஒரு மூணு நாள் கொடுத்தேன். எப்படின்னா காலையில்,
ஆ
மதியம், நைட்டு.
ஆ ஓகே.
அதில் பட்டாவும் கொடுத்தேன், சின்ன கோழி குஞ்சிலும் கொடுத்தேன். ஏன்னா நம்ம கோழி குஞ்சில வந்து இந்த ப்ராப்ளம் வந்தது ப்ரோ. நம்ம கழிவு அப்படியே பின்னால் அப்படியே ஒட்டி சேர்ந்த
asana vayil etcham ஓட்டுற ப்ராப்ளம். ஆ
ம் ஆ இது ஒரு மூணு நாள் கொடுத்தேன் ப்ரோ.
ஓகே.
நான் கொடுத்து ஃபர்ஸ்ட் நாள் கொடுத்து நான் நைட்டு ரிசல்ட் பார்த்தேன் ப்ரோ.
என்ன மாதிரியான ரிசல்ட் பார்த்தீங்க ப்ரோ ஃபர்ஸ்ட் நாள் நைட்டில்?
இதில் எல்லாமே நம்ம புழுக்கொல்லெல்லாம் வெளியே வந்தது ஃபர்ஸ்ட்டு.
ஆ ஆ
அப்புறம் ஒரு ஒரு நாள் ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் வந்து அந்த கழிவுன்றது ரிகவர் ஆயிடுச்சு ப்ரோ. ஒரு நாலு நாள் ரிகவர் ஆயிடுச்சு ப்ரோ எனக்கு.
நாலு நாளில். ஏ ஓகே. இந்த பட்டா வந்து சொன்னீங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா என்ன கண்டிஷன் இருந்துச்சு?
ஆ ஆமாம் ப்ரோ.
சில இதெல்லாம் மோசமான கண்டிஷனில் இருக்கும். sukka அடிச்சு எவ்வளோ நாள் ஆயிருக்கும், இல்லை எத்தனை மாதம் ஆயிருக்கும்? எவ்வளோ மாதம் ஆனதுக்கப்புறம் இந்த மருந்து கொடுத்து நாலு நாள் உங்களால் ரெக்கவரி பண்ண முடிஞ்சுச்சு?
நான் ரெக்கவரி பண்ணுறது வந்து மூணு மாதம் இது ப்ரோ. பட்டா ப்ரோ.
sukka அடிச்சு உங்களுக்கு மூணு மாதம் ஆயிடுச்சுங்களா?
sukka அரைச்சி எல்லாமே கொடுத்துட்டு எதுவுமே பண்ண முடியல.
ஆ ட்ரை பண்ண.
அப்புறமா உங்க மருந்து உங்க மருந்து ஒரு ஒரு நாள் அஞ்சு நாள் ஆறு நாள் கொடுத்துருப்போம் ப்ரோ.
ஆ
அது
ஆ ஆ
கொடுத்து இப்போ பட்டாவா நிக்குது ப்ரோ அது.
இப்போ நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது.
ம் ஆமா ப்ரோ.
நீங்கள் ஃபோன் பேசும்போது கூட அது உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் இது சரியாகாது,
ஆ அதெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உதவாதடா தூக்கி போட்டுறான்னாங்க.
ஸ்கிராப்ல ஏதாவது போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க.
தூக்கி போட்டு. ஆமா,
ம் ம்
நான் வந்து விடலை, ஏன்னா நம்ம பிரிவு நம்ம தான் காப்பாற்றணும், வேற யாரும் காப்பாற்ற முடியாது.
ம்
அது பீட் பண்ணதே வேஸ்ட் ஆயிரும்ட்டு நானே எடுத்துட்டு வந்து என் கோழிக்கு என்ன ஆனா பரவாயில்லன்ட்டு அந்த கோழியை ரெடி பண்ணி உட்காந்து.
ஆ Okay okay. அது ஏற்கனவே சண்டைக்கு எதனா போயிருக்கா ப்ரோ?
ஆ இல்லை ப்ரோ, பட்டா ப்ரோ அது.
ஓகே, பட்டா.
ம் ஆ பத்து மாதம்.
ஓகே, ரெடி ஆயிடுச்சு உங்களுக்கு. அந்த sukka பிரச்சனை சரியாயிடுச்சு.
ம் ம் சரி ஆயிடுச்சு ப்ரோ.
ஓகே, இது காலையில் மூணு எம்எல், மதியம் மூணு எம்எல், பொழுதுக்கு மூணு எம்எல் இம்யூனிட்டி பூஸ்டர் கொடுத்தீங்க ஆறு நாளைக்கு.
ஆமாம் ப்ரோ. ம்
ஃபுட் ஐட்டம் என்ன ப்ரோ கொடுத்தீங்க அதுக்கு?
ஃபுட் ஐட்டம் வந்து இட்லி,
ம்
ரஸ்க்கு,
ம்
ரசம் சாப்பாடு.
ரசம் சாப்பாடு. ஓகே, இதுதான் இந்த அஞ்சு.
அப்புறம் இது நம்ம நம்ம வீட்டு பக்கத்துல ஒருத்தர் தயிர் செய்வார் நம்ம மாத்துல, அந்த தயிர்ல சாப்பாடு
ஆ ஆ ஆ ஆ
பிசைஞ்சு எல்லாம் கொடுத்தோம் ப்ரோ. அது.
தயிர். ஓகே, ஒரு மூணு நாலு நாள் அந்த புழு எல்லாம் வெளியே வந்துருச்சு, நல்லா ரெடியாக ஆக்டிவாக ஆரம்பிச்சிருச்சு. முன்னாடி இருந்த மாதிரி இல்லை.
ம் இல்லை,
இந்த sukka அடிச்சதுன்னா எப்படிலாம் இருக்கும் ப்ரோ? சிம்டம்ஸ் சொல்ல முடியுமா? எதை வச்சு நீங்கள் சுக்கான்னு கன்ஃபார்ம் பண்றீங்க?
கன்ஃபார்ம் பண்ணணும்னா ஒரு ஒரு கோழி வந்து மேக்சிமம் வெயிட் வந்து பட்டால ரெண்டரை கிலோ இருக்கும் ப்ரோ.
ம்
ரெண்டரை ம் ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இருக்கும்.
ஆ ஆ veppore.
இந்த ம் அந்த sukka அடிச்சதுன்னா ஃபர்ஸ்ட் வந்து கூண்டுல வந்து வெள்ளை களி வெள்ளையா பச்சையா வரும்.
ம் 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 கழிச்சல். ம்
ம் நம்ம வெளியே விட்டா கூட கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் மேயும்.
ம்
அதுக்கப்புறம் தலையை எடுத்துன்னு போய் ரெக்கையில விட்டுன்னு அவ்வளோதான், அப்படியே ஸ்டாண்ட் ஆயிடும்.
ம் நின்னுடும். ம்
ம் நின்னுரும் அப்படியே, எதுவுமே பண்ண முடியாது. அது எதுவுமே பண்ண முடியாது, அதால
உடம்பு முடியாது.
வர முடியாது.
ம்
ம் தண்ணி தான் ஃபுல்லா குடிச்சிட்டு இருக்கும்.
ம் ம் தண்ணி குடிக்கும், கழிச்சல் போகும்.
ம்
நாள் பட நாள் பட நெஞ்சு எலும்பு தெரிய ஆரம்பிக்கும், வெயிட் லாஸ் ஆகும்,
ம் ஆமா ப்ரோ. நெஞ்சு எலும்பு சரியாயிட்டு அப்புறம் கோயே ஃபுல்லா சளியா இருக்கும், எலும்பா இருக்கும் ப்ரோ.
எலும்பா இருக்கும், அப்படியே எடை குறைஞ்சிரும் ஃபுல்லா.
ம் எடை ஒரு ரெண்டு கிலோ இருக்கிறது அரை கிலோவா வந்துடும்.
ஆ அரை கிலோ ஐநூறு கிராம் அது மாதிரி வந்துடும்.
ஆமா, நம்ம அதுக்கு முன்னாலேயே பார்த்து செக் பண்ணி மெடிசன்லாம் கொடுத்தோம்னா சரியாயிக்கலாம்.
ம் ம்
இனங்கள் போக போக அது நம்ம கூண்டே ஃபுல்லா வாஷ் அவுட் பண்ணின்னு வெளியே வந்துடும் ப்ரோ. அது அவ்வளோ பெரிய நோய் ப்ரோ அது.
sukka. ம் எல்லாத்துக்கும் பரவுங்களா இது?
ஆ பரவும் ப்ரோ. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இன்னொரு இடத்து ஒரு கோழிக்கு அந்த ஸ்மெல்லு போகும், அந்த காற்று போகும்ல,
ம் ம்
அதால பரவும்,
காத்து மூலியமாவே பரவும்.
ம்.
இப்ப இந்த சுக்கான்றது மெயினா அந்த உள்ள இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து பார்த்தோன்னா இதுக்கு போற எனர்ஜி சாப்பாடு எல்லாத்தையும் சாப்பிட்டு இது உடம்புல உள்ள இருக்கிறதுலாம் அரிச்சு அரிச்சு அப்படியே இது உடம்பு அது பெருகும் போது கோழி காலி ஆயிடும்.
எல்லாமே அரிச்சு அது சாப்பிட்டு அது பெருகும். ம்.
ம். நம்ம
கோழி காலியாயிரும். நம்ம கூண்டு நம்ம கூண்டுல இருக்கிற எல்லா கோழியும் வாஷ் அவுட் பண்றோம் ப்ரோ அது.
sukka அடிச்சிச்சுன்னா.
ம்.
ஓகே, சரிங்க.
வேற நோயெல்லாம் சரி பண்ணிடலாம். நம்ம கால் வாதம்,
ம். ஏ ம்.
ம், தலை சுத்தி நோய், அப்புறம் மூச்சு பிரச்சனை,
ம்.
இதெல்லாம் சரியாயிரும். இந்த கழிச்சல் வந்து இந்த மூணு கழிச்சல், வெள்ளை கழிச்சல், பச்சை கழிச்சல், இது ரத்தம் கழிச்சல், இந்த மூணு மூணு கழிச்சல் வந்தா கூண்டே வாஷ் அவுட் ஆயிரும் ப்ரோ.
ம். ரத்த கழிச்சல். ம்.
நம்ம கிட்ட
ம். கோழி எல்லாத்தையும் காலி பண்ணிடுங்க.
எல்லாமே காலி ஆயிடும். ஆனா அந்த அந்த கழிச்சலே வந்து நாலஞ்சு மாசம் அப்படியே இருக்கும் ப்ரோ.
ம்.
நீ எவ்வளவு கோழி போட்டாலும் செட் ஆகாது.
ம். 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 ஓகே. இப்போ நீங்கள் ஏற்கனவே இந்த மருந்து யூஸ் பண்ணியிருக்கீங்க, இம்யூனிட்டி பூஸ்டரை நம்மக்கிட்ட வாங்கி.
ஆஹ் இப்போ இப்போ ஆஹ் இதோ எல்லாமே இப்போ எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு எல்லாமே சேஃபா ஆட்சி வச்சிருக்கோம் ப்ரோ.
ம்.
காலைல வந்து தைரியமா திறந்து விடலாம்.
ம். ம்.
இப்போ பனிக்காலம் வேற இன்னும் இந்த பனிக்காலம் வேற இன்னும் எஃபெக்ட் ஆகும் ப்ரோ.
ஓகே. ஆ. ம். ம்.
தீனி எடுக்காது, எல்லாம் கோழிங்க தண்ணி தான் குடிக்கும்.
ம். ஓகே. இப்போ நம்ம மருந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க ப்ரோ. இப்போ கஸ்டமர் ஒருத்தர் வாங்குறாங்கன்னா இந்த மருந்து இந்த மருந்து மட்டுமே கொடுத்து ரெக்கவரி பண்ணிட முடியுமா சுக்காவை, இல்லை வேற எதனா பண்ணணுமா, இதை நம்பலாமா?
ம் ஆமா ப்ரோ.
ஒரு கஸ்டமருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து கேட்குறேன். உங்களுக்கு நீங்கள் என்ன மனசுல உண்மைன்னு படுதோ அதை மட்டும் சொல்லுங்க போதும்.
உண்மை பார்த்தோம்னா நம்ம கொடுக்கலாம் ப்ரோ தைரியமா.
ஆ.
ஏன்னா இப்போ இந்த சைட்ல பார்த்தோம்னா எல்லாருமே இங்கிலீஷ் மெடிசன் தான் ரொம்ப யூஸ் பண்றாங்க.
ம். ம்.
இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்ணிட்டு நல்லா ஒருத்தருக்கு செட் ஆகும், ஒருத்தருக்கு செட் ஆகாது.
ம்.
நான் எல்லாமே யூஸ் பண்ணிருக்கேன். இங்கிலீஷ் மெடிசன் யூஸ் பண்றேன், மருந்து யூஸ் பண்றப்போ இப்போ கொஞ்ச நாளா இங்கிலீஷ் மெடிசனு நிப்பாட்டி வச்சுக்கிறேன்.
ம்.
உங்ககிட்ட எப்போ வாங்கினா அப்போதெல்லாம் இங்கிலீஷ் மெடிசன் தொட்டது இல்லை ப்ரோ.
தொடல. ம். ம்.
ம்
இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கலாம் ப்ரோ, தப்பு கிடையாது. என்ன பிரச்சனை ஆகும்னா நீங்க இப்ப கொடுத்து ரெக்கவரி பண்ணிடுவீங்க, ஒரு மூணு மாசம் நாலு மாசம் கழிச்சு கால் ஃபால்ட் வரும், தலையை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிக்கும், இல்ல சுக்காவே திருப்பி அடிக்க ஆரம்பிக்கும்.
ம் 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 திருப்பி வரும். ஆமாம்
அப்படி அடிக்கும் போது சைடு எஃபெக்ட்ஸ் எதனா ஒன்று வரும்போது நம்ம சுக்காக்குன்னு போயிருப்போம், அங்க போனா கால் ஃபால்ட் ஆயிடும், தலை பிரச்சனை ஆயிடும், தலையை அப்படியே திருப்பிக்கிட்டே நடக்கும்.
ஆமாம்.
அப்புறம் அந்த பட்டா நம்ம ரெடி பண்ணியும் உங்களுக்கு யூஸ் இருக்காது, பிரயோஜனமே இல்லை.
ம் ம் ம்.
ஸோ அதனால நீங்க முடிஞ்ச வரைக்கும் nattumarunthu நீங்க ஃபாலோ பண்றது கொஞ்சம் பாருங்க. அது அந்த ஒரு ரீசன் தான்.
நான் காலையில எழுந்த உடனே நம்ம இம்யூனிட்டி பூஸ்ட் கொடுத்துட்டு தண்ணியில தண்ணியில வச்சுட்டு ஒரு ஒரு கூண்டா திறந்து விடுவோம் ப்ரோ.
ம். ம். ம்.
எல்லாமே குடிச்சிட்டு போயிட்டு மேய்ஞ்சிட்டு வரும் ப்ரோ.
ஓகே ஓகே ப்ரோ, இது வெறும் வயிற்றுல கொடுக்கணுமா இல்லை வந்து எதனா ஃபுட்டு கொடுத்து அதுக்கப்புறம் கொடுக்கலாங்களா?
நான் sukka வெறும் வயிற்றுல கொடுப்போம் ப்ரோ. தீனி எதுவும் கொடுக்காம.
ஆ ஆ
வெறும் வயிற்றுல கொடுக்கணும் ப்ரோ. நான் sukka sukka மட்டும்
வெறும் வயிற்றுல கொடுக்கணும், காலையிலே கொடுக்கணும். அதுக்கப்புறம் மதியம் நைட்டு அது தீனி முன்னாடி சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை.
நல்லது.
ஓகே. இது தவிர்த்து வேற எதனா நோய் எதனா சால்வ் பண்ணிருக்கலாம் ப்ரோ? நீங்க நோய் இருந்து அது எதனா சால்வ் ஆயிருக்கா?
நம்ம இதுல பார்த்தா இந்த நோய் தான் ப்ரோ.
மெயினா இதுதான். ஓகே.
ஆமா, வேற எந்த நோயும் நம்மளுக்கு இது ஆகாது.
ம் ம்
இந்த ஒரு நோய் தான், அந்த கழிவு பின்னால ஓட்டுறது, அப்புறம் அந்த vellaikazhichal, அதுதான்.
ம் ஓகே. இப்போ இந்த சின்ன சின்ன கோழி குஞ்சுக்கெல்லாம் ரெடி பண்ணீங்களா, ப்ரீட் பண்ணி ரெடி பண்ணீங்களா? அதை தான் என்கிட்ட நீங்கள் பெருசாக சொன்னீங்க ஃபோனில் பேசும்போது. அது நான் ரெக்கவரி பண்ணிட்டேங்க, அந்த கோழி குஞ்சு ரொம்ப உறங்கிட்டு இருந்துச்சு அப்படின்னீங்க.
ஆ அதோ ப்ரோ, இப்போ கூண்டில் கூட ஏதோ ரொம்ப ஆக்டிவேட்டா இருக்கு, சண்டை போடுது எல்லாமே.
இப்போ
ம்
முன்னாடி அந்த ஆசன வாயில எச்சம் ஓட்டின அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுங்களா?
ஆ எல்லாமே சால்வ் ஆகி இப்போ நார்மல் ஸ்டேஜ்ல இருக்கு ப்ரோ. இப்போ எல்லாமே நல்லா ஆக்டிவா இருக்கு.
ஓகே. அது எத்தனை மாதம் சிக்ஸாக இருந்துச்சு ப்ரோ? அப்போ என்ன பிரச்சனை? அந்த ஆசன வாயில எச்சம் ஓட்டும் போது எத்தனை மாதம் அது?
நான் கரெக்டா தொண்ணூறு நாள் ப்ரோ.
மூணு மாதம் சிக்ஸு ஆசன வாயில எச்சம் ஓட்டிட்டு உடம்பு முடியாமல் குறுக்கிட்டு இருந்துச்சு.
ம்
இப்போ அதுங்களுக்கு எவ்வளோ எம்எல் கொடுத்தீங்க?
ம்
அதை எப்படி நீங்கள் பராமரிச்சீங்க?
zero point five M L bro.
வாய் வழியாக டேரெக்டாக காலையில் பொழுதுக்க?
ம் டேரெக்டா அது நம்ம குழந்தைக்கு எப்படி ஒரு ஒரு ட்ராப்பா விடுவோம்,
ஆ ஆ
அந்த மாதிரி சிரிஞ்சில் ஒரு ஒரு ட்ராப்பா விட்டோம்.
ஓகே. காலையிலையும் பொழுதுக்கும் கொடுப்பீங்களா இல்லை மதியமும் கொடுப்பீங்களா?
ஓகேங்க சார். இதுக்கு சிக்குக்கு மட்டும் சாயங் காலைல சாயங்காலம்.
ஓகே. எத்தனை நாள் ப்ரோ கொடுத்தீங்க? எத்தனை நாளில் சரியாச்சு அது?
எனக்கு அதான் ப்ரோ ஃபர்ஸ்டே சொல்லியிருப்பேனே, மறுநாள் டே பை டே ரிசல்ட் வந்துச்சு ப்ரோ எனக்கு நைட்டு.
ஓகே. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாகவே தெரியுது உங்களுக்கு. அந்த அந்த எச்சத்துல எல்லாம் புழுலாம் வர ஆரம்பிச்சிடுச்சு.
ம் நான் ஆமா, நான் வந்து நம்பல ஃபர்ஸ்ட்டு.
ஆ ஆ
கூண்டு கூண்டில் விட்டு கொடுத்து ஒரு ஒன் ஹவர் கழிச்சு அந்த கூண்டில் போய் பார்த்தேன், புழுவெல்லாம் வெளியே வந்து.
ஆ சிக்ஸுக்குமே.
ஆ சிக்ஸுங்குமே.
ம். குடல் புழு நீக்கிறதுக்கு நம்ம வேற எந்த மருந்து பக்கத்தில் இந்த மருந்தே நம்ம யூஸ் பண்ணலாங்களா?
ஆ யூஸ் பண்ணலாம் ப்ரோ. நான் அது இப்போ ஒரு மூணு குஞ்சு உறங்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ
இப்போ இதுதான் கொடுத்துட்டு வரேன் டெய்லி.
ஓகே
அதை கூட தனியாக தான் அடிச்சு வச்சிருக்கேன் அது.
ஓகே. அப்போனா இந்த மருந்து இம்யூனிட்டி பூஸ்டர் குடல் புழு நீக்கிறதுக்கு, குறுகி நிற்கிறதுக்கு, ஆக்டிவா இல்லைன்னா ஆக்டிவா இருக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு, ப்ளஸ் இந்த சுக்காக்கு மெயினாக இதெல்லாம் கொடுத்தா க்யூர் ஆகும்னு நீங்கள் கண் கூட ரிசல்ட் பார்த்துருக்கீங்க.
ம் ம் பார்த்துட்டு தான் ப்ரோ உங்களுக்கு. அப்போ நான் ஒரு நாலாவது நாள் அஞ்சாவது நாள் ஃபோன் பண்ணியிருப்பேன் ப்ரோ உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் பண்ணீங்க. ஏன் இதெல்லாம் கேட்குறேன்னா ப்ரோ, நான் யூஸ் பண்ணுங்க நீங்கள் சொல்லும் போது நம்மள கஸ்டமரு, ஏன்னா ஒன்று ஒன்று பட்டா ரேட்டு உங்களுக்கு தெரியும், அதெல்லாம் ரொம்ப ஆசைப்பட்டு வளர்க்குறாங்க.
ம் ம்
ஏதோ நம்ம நல்லா ஆகும் ஸ்ட்ராங்காக தெரிஞ்சால் அவங்க அதில் ஒரு ஒரு நூறுரூவா ஐநூறுரூவா போடுறாங்கன்னா அதில் ஒரு பலன் இருக்கணும் உங்களுக்கு.
ஆமாம்
அதனால தான் நான் உங்களுக்கு இத்தனை கொஸ்டினும் நான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
சும்மா நம்ம சொல்லிட்டுனா ஆமாம் வாங்கி அதனால அவங்க ம்
சும்மா யாரும் வாங்க முடியாது. சும்மா ஒருத்தன் ஒருத்தன் சும்மா வித்துருவான், காசுக்காக பார்ப்பாங்க.
ஆ ம் ம்
அதே மாதிரி காசு வந்தா போதும் ஏதாச்சும் குத்துடுறான்ட்டு குத்துருவாங்க.
ம் ம்
திருப்பி கஸ்டமருக்கு கம்ப்ளைண்ட் வராது தான், இந்த ரிசல்ட் வராது.
ம் ம்
அப்படியே தெரிஞ்சுப்பாங்க, இவங்ககிட்ட வாங்கினா வேலையாகாது,
ம்
நம்ம வேற ஆள் பார்த்துக்கலாம்.
ம்
அந்த அந்த காசு வேஸ்ட் தானே. நம்ம கிட்ட நம்ம நம்ம வந்து ஒருத்தரை நம்பி வாங்கணும்னா அந்த அந்த அவர் செய்யறவரு நம்மளுக்கு நம்பியே தரணும்.
அதுக்கு தான். ம் ம் அவங்க கொடுக்குற கூடிய ஓகே ப்ரோ, அதுக்கு தான் கேட்குறேன் உங்களை திருப்பி திருப்பி இவ்வளோ விஷயம் கேட்டதுக்கான காரணமே அதுதான்.
நல்ல ரிசல்ட் ப்ரோ, தைரியமா தரலாம் ப்ரோ. ம்
நம்பி நம்மளை நம்பி வாங்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரிசல்ட் நம்மளுக்கு காமிச்சாதான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற எதுவும் தேவையில்லை, கோழி சரியாகணும், அது மூலியமா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு அவங்க அவங்களுடைய பண்ணையை வளர்த்துட்டு போகணும்.
ம்
ஏன்னா நிறைய பேர் ஆசைப்பட்டு வளர்க்குறாங்க, நோய் வந்து இறந்து போயிடுது, அதை காப்பாற்றுறதுக்கு இங்கிலீஷ் மெடிசன் கொடுத்து வேற எதனா நோய் வந்துடுது.
ம் எங்க எங்க தம்பிங்க எங்க மாமா பசங்கெல்லாம் நான் போய் கொடுத்து வச்சேன் ப்ரோ.
ஆ
நம்ம கிட்ட உருவாகும், நம்ம பக்கத்துல கண்ணுக்கு தெரியாம வந்துரும் வளர்ந்துருவான்ட்டு.
ஆ
நான் கைக்கு இந்த வரையும் ஒரு பொருள் கூட வரல. கேட்டா எல்லாமே இறந்துச்சு.
ம் காப்பாற்ற முடியல, நோய் வந்து இறந்து போகுது.
ஆ போட்டோ போட்டோ சென்ட் பண்ணி விட்டாங்க.
ம் ம் ம்
நானே ஒரு கட்டத்துல வெ வெறுத்துட்டேன், இதெல்லாம் விட்டுறலாம், தேவையில்லாத நம்மளுக்கு வேலைக்கு போய் இது பண்ணிக்கலாம், எதுக்கு நம்ம கோயின்ட்டு ஸ்டேஜ்ல இருந்தேன் ப்ரோ.
ம் ம்
இப்போ ரொம்ப ஆசை வருது ப்ரோ, போய் இன்னும் வளர்க்கலான்ட்டு.
ம் ம் கோழி சாகாம இருந்தாலுமே நம்ம ஒன்று ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம். அதை
ஆமா, வேலைக்கு கரெக்டா போயிட்டு வரலாம். நான்லாம் ஃபர்ஸ்ட் நோய் வரப்போ நோய் வந்தப்போ வேலைக்கே சுத்தமா போக மாட்டேன் ப்ரோ. நான்
லீவ் போட்டு இதை பார்ப்பீங்க.
லீவ் போட்டு இதுக்கு என்ன மெடிசன் எல்லாரும் ஃபோன் பண்ணி கேட்டுன்னு இருப்போம் ப்ரோ.
ம் ம் இப்போ ஒரு ரெண்டு மாதம் ஆயிட்டு இருக்குல்ல ப்ரோ, பேசி நம்ம மருந்து கொடுத்து ரெண்டு மாதம் ஆயிட்டு இருக்குல்ல?
இப்போ ஆ ம்
இந்த ரெண்டு மாதம் ரிசல்ட் நல்லா இருக்குங்களா உங்களுக்கு?
ஆ எங்களுக்கு நல்லா அதான் ப்ரோ, நான் நம்பி வாங்கினேன்.
ம்
நான் நம்மளுக்கு ரிஸ்க் சொன்னேன்ல, யாரா இருந்தாலும் சரி.
ம்
ஏன்னா அவங்க இன்னும் இன்னும் ஏதாச்சும் பண்ண பார்ப்பாங்க, இன்னும் பெஸ்டா பண்ண பார்ப்பீங்க
ஆமாம்
கரெக்டுங்களா? இப்போ நான் ஒரே ஆள் இல்லை, நிறைய பேர் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம்
ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நல்லா இருக்கு ப்ரோ, நான் இன்னும் மே இன்னும் மேலே செய்யுங்க ப்ரோன்ட்டு.
ஆமாம் ஆமாம் நான் Result video ஒரு பதினாறு பதினேழு வீடியோ போட்டிருக்கேன் ப்ரோ, இது வரைக்குமே போட்டிருக்கேன்.
உங்க வீடியோ கூட பார்க்க ஆ டெய்லி டெய்லி பார்க்குறேன் பார்க்குறேன் ப்ரோ உங்க வீடியோவை.
ம் கஸ்டமர் Result video தான் போடுறேன். என்ன ஒன்றுனா இதில் சண்டை சேவலுக்குன்னு இது வரைக்குமே யாரும் எல்லாம் ஃபோனில் சொல்கிறாங்க, ஒருத்தவங்க கூட நான் ரிசல்ட் ஃபீட்பேக் கொடுக்குறேன், மற்றவங்களும் இதை வாங்கி பயன் அடையட்டும், மற்றவங்களும் காப்பாற்றி நல்லா இருக்கட்டும், யாருமே சொல்ல ப்ரோ.
ம் ம் ம்
ஒருத்தர் நேராக ஓப்பனாக என்கிட்ட சொன்னார், இந்த ஏரியாவில் நான் தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கணும், யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன்.
ம்
பண்ணைக்குள்ள அவங்க அவர் வந்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் முப்பது லிட்டர் ஆர்டர் போடுவார், வார வாரமும் போடுவார்.
ம் ம்
அவர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பண்ணுறாரு. பண்ணைக்குள்ள மருந்து வரும்போதே வெளியில ஸ்டிக்கர் பிச்சு போட்டு கெ கிணத்து உள்ள கல்லை கட்டி போட்டுருவாங்களாம். அதுல ஒரு நம்பர் எதுவுமே தெரியாத அளவுக்கு எல்லாம் கத்தி கட்டு.
ம். அது அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க ப்ரோ.
ஆ வெளியிலே ஆ
நம்மள நம்மளதான் எல்லா எல்லா மெடிசன் நம்மளுக்கும் தெரியணும், இன்னொருத்தருக்கு தெரியக்கூடாது, நம்ம கிட்ட வாங்கணும் வாங்கணும்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க.
ம் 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 அப்படிதான் அப்படிதான் இருக்காங்க.
இன்னொ இன்னொருத்தர் வேற வாங்கலாம்னா நம்மளும் நல்லா இருக்கணும், வேற கோயிங்க வளர்க்குறவங்களும் அவனும் நல்லா இருக்கணும்.
ம் ம்
ஏன்னா இப்போ வெப்பூரெல்லாம் ஒரு சின்ன விதை வாங்கினாலே அஞ்சு ரூபா ஆறு ரூபா சொல்றான் ப்ரோ.
ஆறாயிரம் ரூபா.
ம்
ம் ம்
நல்ல லைனு, நல்ல சண்டை, அந்த மாதிரி லைன்ல சிக்கி கொடுக்கணும்னா அவன் சொல்லுவான் ஒரு ரேட்டு.
ம் ம்
ஏன்னா அவன் தான் உரிமையாளர், அவன் அவன் சொல்ற ரேட்டுக்கு நம்ம வாங்கணும்.
ம் நீங்க அஞ்சு ஆறு சொல்றீங்க. அவர் என்கிட்ட பேசணும் சொல்றேன் பாத்தீங்களா, அவர் அதர் ஸ்டேட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா கத்தி கட்டு அனுப்புறாரு.
ம்
ஒரு நார்மலா இருக்கக்கூடிய சேவல் ரெடி பண்ணி வச்சிருக்காங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபா.
ம்
அதுவே ஃபைட்டுக்கு போயிட்டு வின் பண்ணி ரெக்கார்ட் அடிச்சிருந்துச்சு, வின்ல இருந்துச்சுன்னா ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்றாரு.
ம்
அதனோட பிரீடை நான் வெளியில கொடுக்கவே மாட்டேன் எங்கேயும்.
ம்
அதை நான் அறுத்து போட்டாலும் போடுவேனே ஒழிய கொடுக்க மாட்டேன். சண்டை சேவல்ல அவ்வளோ வீரியமா அவ்வளோ இதுவா பேசுறத நான் இப்பதான் அதெல்லாம் பாக்குறேன்.
ஆமா ஆமா.
இந்த மருந்தை சொல்லவே மாட்டேன்றாங்க அவங்க. நம்ம கிட்ட தொடர்ந்து ஆர்டர் போடுறாங்க, தெரிஞ்சவங்க சொல் சொல்ல மாட்டாங்க.
இன்னும் இருக்கு ப்ரோ. ஒன்றரை லட்சம் ஆஹ் ஒன்றரை லட்சம்ன்றது இந்த பக்கம் பார்த்தேன்னா சத சாதாரணமா வாங்கிட்டு போயிடறானுங்க.
ஆ ஆ ஆ
அந்த யார ஒரு சேவல் வச்சுக்கிறாரு, எத்தனை சண்டை விட்டுக்கிறாரு, அந்த சண்டையில என்னென்ன சண்டை செஞ்சுக்கிது அந்த லைன்லன்ட்டு நிறைய பேர் ஒரு கோழி வாங்கிட்டு நிறைய பேர் விசாரிப்பாங்க ப்ரோ.
ஓ
இவர் எப்படி, அவர் எப்படி, அவர் நல்லவரா, நல்ல சண்டை சேவல் தருவாரா, பொட்டை தருவாரா, குஞ்சுங்க தருவாரான்ட்டு நல்லா விசாரிப்பாங்க.
ம்
விசாரிச்சு தான் ஒரு பொருள் எடுப்பாங்க அவங்ககிட்ட.
ம் ம்
எடுத்துட்டு அவன் பிரீட் பண்ணி கஷ்டப்பட்டு வளர்த்து சண்டை விட்டு அவன் பேர் எடுக்கும்.
ம் ம்
அதான் ப்ரோ வெப்போர்ன்றது. கத்தி காலம்ன்றது நம்ம சைட்ல யாரும் விட்டது இல்லை ப்ரோ.
இங்க இல்ல ப்ரோ, நம்மளது இங்க இந்த பக்கம் நீங்க சொல்ற ஏரியாலாம் இங்க இல்ல, சென்னையிலுமே இங்கெல்லாம் போலீஸ் ரெஸ்ட்ரிக்ஷனு. நான் சொல்றது கொங்கு கொங்கு சைடுல, கொங்கு மண்டலத்துல ஃபுல்லா தான் பண்றாங்க.
ஆமா. ம் அந்த பக்கம் நிறைய இருக்கு ப்ரோ.
ஒட்டன்சத்திரம் சைடு, திண்டுக்கல் சைடு, திண்டுக்கல்லாம் ஃபைட் ரெகுலரா நடக்குது அங்கெல்லாம். அப்பப்ப ரெகுலரானா நான் ரெகுலர் கிடையாது, அப்பப்ப தெரியாம நடக்குது. அலௌடே கிடையாது இங்க தமிழ்நாட்டுல. ஜல்லிக்கட்டு வந்து பாத்தீங்கன்னா பண்றாங்க பாத்தீங்களா வருஷத்துல ஒரு வாட்டி, அது மாதிரி எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் அலௌடு.
ம் ம் ம்
அதுக்காக தான் ரெடி பண்றாங்க இவங்க, பர்மிஷன் வாங்கி தான் பண்றாங்க.
ம்
ஆனா வெளியில சொல்லவே மாட்றாங்க. இந்த மருந்து கொடுத்தோம், இது நல்லா இருக்குன்னு. நீங்க இப்போ ஒரு வார்த்தை சொல்றீங்கல்ல, இம்யூனிட்டி பூஸ்டர் வாங்கி கொடுத்தோம், காஃப் சிரப் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்களா, அந்த வார்த்தையை சொல்ல மாட்டேன்.
ம்
என்கிட்ட போன்ல எல்லாமே சொல்றாரு, உங்ககிட்ட நான் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுறேன் சொல்றேன்ப்பா, அதை வந்து வீடியோலாம் எடுத்து கொடுக்க முடியாது.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்க இந்த ஏரியால நாங்க டாப்ல இப்ப இருக்கோம், இதை நாங்க தக்க வச்சுக்கணும்னு பார்ப்போம்.
ம் ம் ம்
நம்ம சேவல் அடிக்கிறத பார்த்து அப்படியே மிரண்டு போயிருக்கானுங்க.
ம் ம்
எல்லா கண்ணிலையும் அந்த பயம் தெரியுது. பதினஞ்சு சேவல் எடுத்து போயிருக்காரு, பதிமூணு சேவல் வின்னு.
ம்.
கிட்டத்தட்ட நாலரை லட்ச ரூபா வந்து ப்ராஃபிட்னாரு. ஒரு சேவல் மூலியமாவே நாலரை லட்ச ரூபா ப்ராஃபிட்னாரு.
அதான் ஒருத்தர் சொல்ல மாட்டாங்க, அவங்க பேர் எடுக்கணும் அவங்க பேர் எடுக்கணும்னு பார்ப்பாங்க.
ஆமா, அவங்க பேரு தான், அந்த பேருக்கு தான் மெயினா.
பேருக்கு தான். ஆமா.
அவரு வந்து ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி வந்து வாங்கினாரு. நிறைய கோழி செத்துட்டு இருக்கு, வெள்ளை காய்ச்சல், உடம்பு ஃபுல்லா நல்லா பயங்கர ஹீட்டு, குறுக்கி குறுக்கி செத்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாரு. அவர் திண்டுக்கல் சைட்ல இருந்து வந்தாரு. நான் நான் அனுப்பி விடுறேன்னா நம்பல அவரு. இதெல்லாம் ஒரு ஒரு சேவல் போனாலுமே இதெல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஏற்கனவே நாலு லட்ச ரூபாய்க்கு லாஸ் ஆயிடுச்சு, நான் நேர்ல வரேன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு ரெண்டு லிட்டர் மட்டும் முதல்ல வாங்கிட்டு போனாரு. வாங்கிட்டு போய் கொடுக்க ஆரம்பிச்ச உடனே சாகரத்துலாம் நின்னா நிக்க ஆரம்பிச்சிருச்சு. உடனே பத்து லிட்டர் ஆர்டர் போட்டாரு. எல்லாத்துக்கும் ரெகுலரா கொடுத்து சாகரத்தை எல்லாத்தையும் முதல்ல ஸ்டாப் பண்ணி எல்லாத்தையும் ரெக்கவரி பண்ணிட்டாரு. இப்ப தொடர்ந்து மூணு மாசம் இந்த மருந்து ரெகுலரா கொடுத்துட்டு வராரு. இங்கிலீஷ் மெடிசன் பக்கமே போறதில்லன்ட்டாரு. கம்ப்ளீட்டா நிறுத்திட்டேன், சூப்பரா இருக்கு அப்படின்றாரு. சார் ஒரு வீடியோ மட்டும் கொடுங்க சார், அது மட்டும் கேட்காத, உனக்கு எவ்வளவு ஆர்டர் வேணாலும் கொடுக்குறேன். காசு பார்க்க மாட்டாரு.
ம்.
வாரத்துக்கு பத்தாயிரம் இருபதாயிரத்துக்கு ஆர்டர் போட்டுறாரு. என்ன சார் எவ்வளவு மருந்து வாங்குறீங்க, என்னதான் ஊத்துறீங்க கேட்டா, என்கிட்ட நூத்தி ஐம்பது இரநூறுக்கு மேல இருக்குது, பதினஞ்சு ஏக்கர்ல வச்சிருக்கேன், இதெல்லாம் பத்தவே பத்தாது, நீ வேற சைடு எஃபெக்ட் இல்லைன்ட்ட, அதனால நல்லாவும் இருக்கு, எனக்கு எதுவும் ஃபால்ட்டும் வரல, ஒன்று ரெண்டு கால் ஃபால்ட் எல்லாம் இருந்திருக்கு, அதெல்லாம் கூட சரியாகி போச்சு, அதுவே கீரி பூச்சி அந்த குடல் புழு நிக்க எல்லாம் அதுவே புழுலாம் வெளியில வந்துருது, அதனால சூப்பரா இருக்குது, நான் உங்ககிட்ட வாங்கிக்கிறேன், ஆனா நான் மத்தவங்களுக்கு சொல்ல முடியாது, அது மாதிரி சூழ்நிலை நான் இருக்கிறேன்றாரு.
ஆ. ம். ம். ம்.
பாட்டில் யூஸ் பண்ணி முடிச்ச உடனே கிணத்து உள்ள எத்துமே மூட்டையில கட்டி கல்லை கட்டி போட்டுருவாங்களாம்.
ம். ம்.
அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க இவ்வளோ ஆமா ஓப்பனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆ
சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ஒரு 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 பொருளும் ஒரு ஒரு இது ஏற்ற மாதிரி எல்லாருக்கும்
ம் ம்
ஒரு ஒரு இதுவும் அதே மாதிரி எவ்வளவு காசு கொடுத்து தங்கம் வேணா வாங்கிக்கலாம் ப்ரோ.
ம்
ஒருத்தர் நம்ம கடையில போய் என்ன வேணா வாங்கிக்கலாம். ஆனா இந்த சோப்பில் வந்து கோழின்றது வாங்க முடியாது, ரொம்ப ரேர் கரெக்டு.
ம் ம்
ஒருத்தன் தரானா அவங்ககிட்ட உண்மையா இருக்கும், அதுதான்.
ம் ம்
நம்பி உங்களுக்கு எவ்வளவு பெரிய பொருளை நான் கூட தருவாரு ப்ரோ. அதுதான் bro.
ம் நீங்க நம்பி வேலை செய்து மத்தவங்களும் பயன்படுத்தலான்ற ஒரு நல்ல நோக்கத்துல சொன்னீங்க பார்த்தீங்களா, அது நீங்க இவ்வளவு தூரம் ஃபோன் பண்ணி நீங்க சொல்லுவீங்கன்னா நான் சீரியஸா நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி பேசும்போது திருப்பி ஃப்ரீயா இருந்தா கூப்பிடுங்கன்னு, ரெண்டாவது நீங்களும் பேச அதை பத்தி எதுவும் நம்ம பேசல, ஜென்ரலா நான் எப்படி இருக்கு கோழி இருக்குன்னு கேட்டிருப்பேன், நீங்களும் சூப்பர் ப்ரோ வீடியோ நல்லா இருக்கு அதெல்லாம் சொல்லியிருப்பீங்க. ஆனா ஃபோன் பண்ணி நீங்க இந்த ஃபீட்பேக் வீடியோவை நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்காக உங்களுக்கு பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த ஒரு நல்ல மனசுக்கு கண்டிப்பா நீங்க நல்லா பண்ணணும், நல்லா இருக்கணும்.
Okay bro, okay, thank you bro.
ம் சரிங்க ப்ரோ, ரொம்ப சந்தோஷம் நீங்க விஷயத்த இவ்வளோ விஷயத்த சொன்னதுக்கு, sukka கிளியர் பண்ணணும்னு சொன்னதுக்கு, ப்ளஸ் அந்த ஆசனா வேலை எச்ச ஓட்டின ப்ராப்ளம்.
ம்.
சளிக்கு எதனா கொடுத்துருக்கீங்களா ப்ரோ காஃப் சிரப்பு?
சளி நம்ம எதுவும் வாங்கல ப்ரோ. அது சளி மட்டும் அந்த காப் சிரப் தனியா வச்சிருக்கேன் ப்ரோ. அது
சரி சரி, ஓகே ஓகே.
சரிங்க ப்ரோ. சரிங்க ப்ரோ.
வீடியோ கொடுக்கலாம், அது கரெக்டாக இன்னும் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா வேலைக்கு போய் வர்றது கரெக்டாக இருக்கு நம்மளுக்கு.
ம் ம் ம்
சண்டே டைம் கூட நம்ம எங்கன்னா கிரிக்கெட் விளையாட போயிடுவோம். வீட்டுக்கு அப்புறம் வந்து எல்லாம் ஷேர் பண்ணிட்டு எல்லாம் கொடுத்துட்டு
ம் ம் ம்
வீடியோ எடுக்கிறவங்க ஒரு கிளியராக வராது நம்ம இதாண்ட.
ம் ம் ம்
அதனால தான் பார்க்குறேன்ப்பா.
சரிங்க ப்ரோ, முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம என்னதான் இப்படி வாய்ஸ் மெசேஜ்ல சொன்னா கூட ஒரு சில ஆளுங்க இருப்பாங்க, இவன் இவன் வந்து காசு கொடுத்து பேச வச்சிருப்பான், ஆள் வச்சு பேச வச்சிருப்பான் அப்படின்னு சொல்ற ஆளுங்களும் இருக்காங்க. சரி, அவங்க அவங்க ஒரு வாட்டி யூ வாங்கி யூஸ் பண்ணி பார்த்தாங்கன்னா அதனுடைய ரிசல்ட் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. அதுக்கப்புறம் அவங்களுடைய விருப்பம் அது, நம்ம வந்து அவங்களுக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. வீடியோனா கொஞ்சம் நம்புவாங்க, மூஞ்ச காமிக்கிறான், ஓகே கோழி வச்சிருக்கான், உண்மையை தான் பேசுறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி ஓகேங்க ப்ரோ.
சரிங்க ப்ரோ, ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. நன்றி ப்ரோ.
ம் ஓகே ஓகே ப்ரோ.
பார்க்கலாம் பார்க்கலாம் ப்ரோ. நன்றி ப்ரோ.